ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடு வா உயிரே நியூ ஸ்டோரி நம்ம சேனலில் வந்துட்டுருக்கு, பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே வீடியோ பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank.
எங்கே போனார்? ஆளையே வேறு காணுமே. எதுவுமே முன்ன மாதிரி நம்மகிட்ட சொல்ல வேற மாட்டேங்கிறாரு. எங்கே போறாரு வராருனே தெரியல. இந்த பிரச்சனையிலேருந்து அவர் நம்ம மேலே ரொம்ப கோபத்தில் இருக்காருன்னு நினைக்கிறேன். என்னதான் பண்ணுறது? எங்கேயாவது கூட்டிகிட்டு போய் பாட்டு ஏதாவது பாடி அவரை வந்து கூல் பண்ணணும்.
உருகுதே மருகுதே ஒரே பார்வையாலே. உருகுதே மருகுதே ஒரே பார்வையாலே உலகமே சுழலுதே உன்னை பார்த்ததாலே. தங்கம் உருகுதா, தங்கம் கரையுதா, வெக்கம் உடையுதா, முத்தம் தொடருதா.
வாங்க டார்லிங், உங்களை தான் தேடிட்டு இருந்தேன். எங்கே போனீங்க? இது என்ன உங்கள் ஃப்ரெண்டு லாயரோடலாம் வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
ஆமாம், கேட்குறா பாரு, பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு கேள்வி கேட்குறா.
ஏமதி நீ வேற கேக்குற? ஆ, நீ சொன்னா அந்த பெரிய வேலையை ஒன்று பண்ணிட்டேன் பாரு. அதால அந்த பிரச்சனை பெரிய பெரிய பிரச்சனையாயிடுச்சு.
என்னாச்சு டார்லிங்? நான் என்ன பண்ணேன்? என்ன பிரச்சனை? உங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா ரொம்ப சர்வசாதாரணமாக முடிச்சிருவீங்களே.
ஏன் என்ன பிரச்சனை உனக்கு தெரியாதா? ம், நீ ஒரு குழந்தை ஒன்று பெற்று போட்டு வச்சிருக்கியே, அது இன்ன வரை நீ கண்டுக்கிட்டியா? இல்லை இல்லை, இதுக்கு மேலே எதுக்கு நீ அந்த குழந்தைய கண்டுக்கிற சொல்லு? தேவையில்லாம இவங்ககிட்ட வந்து சொல்லி இவன் ஆளை வச்சு கடத்தி இன்னைக்கு போலீஸ்ல வந்து இவனை கூட்டிட்டு போற நிலமையில கொண்டு வந்து விட்டுருக்க. போலீஸ் இப்போ வரேன்னு சொல்லி ஃபோன் பண்ணியிருக்காங்க. என்ன நீ விளையாண்டுட்டு இருக்கியா அவன் வாழ்க்கையில வந்து?
என்ன டார்லிங் சொல்கிறீங்க? அது அன்னைக்கே முடிஞ்சிடல, நீங்கள் தான் பேசி அனுப்பிட்டீங்களே போலீஸ்கிட்ட. அப்புறம் என்ன திடீர்னு இது எப்படி நடந்துச்சு ஃபஸ்ட்டு?
நான் அந்த ரெண்டு பேரை வச்சிருந்தேன்ல, அவனுங்க என்ன பண்ணிட்டானுங்கன்னா போலீஸ்ல வந்து மாட்டிட்டானுங்க. நான் தான் காசு கொடுக்கலன்னு சொன்னேனா, அதனால அவனுங்க என் மேல இருக்கிற காண்டுல போலீஸ்கிட்ட சொல்லிட்டானுங்க. அதான் போலீஸ் இப்போ இங்கே வரேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கோசரம் தான் லாயரை கூப்பிட்டுருக்கேன்.
என் ஃப்ரெண்டு எவ்வளோ நல்லா தெரியுமா? நீ அவன் வாழ்க்கையில வந்து எவ்வளோ கெடுதல் பண்ணிட்டு இருக்க. இந்த ஊர்லேயே அவன் எவ்வளோ பெரிய பணக்காரன், 4 பேர் மூக்கில் விரல வைக்கிற அளவுக்கு அவன் ஃபேமிலி இருக்கும். இன்னைக்கு உனக்கு மேலே அவன் ஆசைப்பட்டு இருக்க இருக்க அவன் எல்லாருக்குமே ரொம்ப கேவலமாயிட்டு இருக்கான். முதல்ல அவன் வாழ்க்கை விட்டு வெளியே போடி.
டேய் விஷ்ணு, அமைதியா இரு. நான் உன்னை எதுக்காக கூட்டிட்டு வந்தேன் என்னவோ அதை மட்டும் பேசு. தேவையில்லாம மதிக்கிட்டு எதுவும் பேசாத.
இல்லை டார்லிங், நீங்கள் அவர் எதுவும் சொல்லாதீங்க. அவர் சொல்கிறது சரிதான். இந்த ஊர்லேயே எல்லாரும் திரும்பி பார்க்குற அளவுக்கு நீங்கள் பெரிய பணக்காரன் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. எனக்கு பிடிக்காத வாழ்க்கை அது. அதனால் எனக்கு எப்படியோ ஒரு இதில் வந்து அந்த குழந்தையும் பிறந்துருச்சு. அதனால தான் நான் விட்டுட்டு உடனே உங்ககிட்ட வந்துட்டேன். ஆனால் உங்கள் ஃப்ரெண்டு நீங்கள் சொல்கிறது சரிதான். இத்தனை நாளாக அந்த குழந்தைய நான் கண்டுக்கவே கிடையாது. திடீர்னு பார்த்து அவங்கள அழுவ வைக்கணும், உங்களுக்கும் வந்து பிஸ்னஸில் வந்து ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி தான் நான் சொன்னேன். ஆனால் நீங்கள் கடத்திட்டு வந்துட்டு நீங்கள் அப்பயே அந்த காசு கொடுத்துருக்கலாம். அது ஒரு பிச்சைக்கார காசு. அதை கொடுக்காம இன்றைக்கி விட்டனால எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு பாருங்க.
ஆமாம், இதெல்லாம் ஒரு மூஞ்சி. இவ கிட்ட கெஞ்சிட்டு உட்காந்துருக்கான். இவ கிட்ட இருக்கிற வரலாம் இவன் உருப்படவே மாட்டான்.
சும்மா இரு மதி, நீ வேற போலீஸ் வந்து என்ன சொல்லுவாங்கன்னு வேற எனக்கு தெரியல. நீ வேற அது இதுவும் பேசிக்கிட்டு இப்படி அழுதுட்டு இருக்க மாதிரி வேற மூஞ்ச வேற தூக்கி வச்சு பேசிக்கிட்டு இருக்க.
இல்லை டார்லிங், உங்கள் ஃப்ரெண்டு சொல்கிற மாதிரி என்னால் தான் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கா என்னென்னு வேறு தெரியல. பேசாமல் நான் அந்த வீட்டை விட்டு போயிட்டுமா? நீங்கள் நல்லா வேறு வேறு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
அப்பா புரிஞ்சுக்கிட்டா. போட்டு போட்டு சீக்கிரமா போய் தொலைட்டோம். அதுக்கு இவன் விடணுமே.
மதி, சும்மா இரு. வாழ்க்கைனா ஆயிரம் பிரச்சனை வரதான் செய்யும், போதான் செய்யும். நான் உன்னை என்னைக்காவது வீட்டை விட்டு வெளியே போ, இல்லை உன்னால தான் என் வாழ்க்கையில பிரச்சனைன்னு சொல்லி நான் ஏதாவது சொல்லியிருக்கேனா சொல்லு? நான் தான் ஒரு சும்மா தப்பு பண்ணிட்டேன். அவனுங்களுக்கெல்லாம் அவ்வளோ காசு கொடுக்கறதான்னு கொஞ்சம் இது பண்ணிட்டேன். ஆனால் அவனுங்க போலீஸ்ல எப்படி சிக்கனானுங்கன்னு தான் தெரியல, சிக்கிட்டானுங்க. அவங்க ரெண்டு அடி அடிக்கவும் இவனுங்க உண்மையை கக்கிட்டானுங்க. அதான் அவ பிரச்சனை. ஆனால் அதில் என்ன ஒரு பெனிஃபிட்னா, அந்த குழந்தை வந்து நாம் கடத்தின மாதிரிலாம் இன்ன வரலாம் யாருக்குமே சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நான் தான் அந்த குழந்தைய காப்பாற்றினேன். அதனால வந்து நான் தான் கடத்தினேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ஏன் டார்லிங், அதனால உங்களுக்கு எதுவும் பிரச்சனை வராதுல்ல?
அதனால பிரச்சனைலாம் கிடையாது. அதனால நம்மளுக்கு நல்லதுதான் நடந்திருக்கு. ஏன்னா குழந்தைய கண்டிப்பாக கோர்ட்டில் கொடுக்க கேட்பாங்க. அப்போ வந்து அந்த குழந்தை சொல்லிடும்ல. அதுக்குள்ளே நானும் என்ன சொல்லிடுவேன்னா, இவன் யாருன்னு எனக்கு தெரியாது.
அந்த குழந்தை வந்து வேறு ஏதாவது சொல்லிடுச்சுன்னா என்ன பண்ணுறது?
அந்த குழந்தை எப்படி வேற ஏதாவது சொல்லும்? நான் என்ன சொல்லிடுவேன்னா, இவனுங்க யாருன்னே தெரியாது, முன்ன என்கிட்ட வேலை செஞ்சவனுங்க, நான் சம்பளம் தரல அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட என்னை வந்து இப்படி சொல்லி வச்சிருக்கானுங்க, இவனுங்களை எனக்கு தெரியாது. அது இல்லாமல் நான் அன்னைக்கு அடிச்சு தான் அந்த குழந்தைய காப்பாற்றி கூட்டிட்டு வந்தேன், அதனால என் மேலே பொய்யா சொல்றானுங்கன்னு நான் சொல்லிடுவேன்.
ஆமாம் டார்லிங், நீங்கள் சொல்கிறது சரிதான். அதே மாதிரி சொல்லுங்கள், அப்போ தான் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும்.
ச்சே, இதான் காரணம்னு போயிடுவான்னு பார்த்தா போக மாட்டாளா இருக்கே. இவனை உறிஞ்செடுக்காம விட மாட்டான். ஆமா, இவ்வளோ பெரிய பணக்காரனை விட்டு போவாளா இவ? ச்சே, எங்களை பார்க்க பார்க்க எரிச்சலாக வேற வருது. அவன் மூஞ்ச பாரு, எப்படி எப்படி வச்சுக்கிட்டு அவன் நடிக்கிறான். இன்னொருத்தன் கல்யாணம் பண்ணி புள்ள பெற்றுட்டு இங்கே வந்து டார்லிங் டார்லிங் அப்படி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். இந்த லூசு பிடிச்சவனுக்கு என்ன தான் ஆச்சோ தெரியல. இவ்வளோ பணம் படிப்பு கிடிப்பு எல்லாம் இருந்து இவ கிட்ட போய் விழுந்து கிடக்குறான் பாரு.
மதி, நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத, நான் பார்த்துக்கிறேன் எல்லாமே சரியா? அதனால தான் என் ஃப்ரெண்டை வந்து கூப்பிட்டு வந்திருக்கேன். இவன் இந்த ஊர்லேயே பெரிய லாயர், உனக்கு தெரியும்ல?
ஆ தெரியும் டார்லிங். ஆனால் லாயர் போலீஸுங்கும் போது தான் உங்களுக்கே இவ்வளோ பெரிய பிரச்சனை வருமோன்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சும்மா அவங்க வந்து ஒரு விசாரணை மாதிரி பண்ணுவாங்க, அதில் நம்ம பேசி இது பண்ணிக்கலாம். நான் எதுக்கு முதல்ல போலீஸ் ஸ்டேஷன் போக போகிறேன், கோர்ட்டுக்கு போக போகிறேன், அந்த அளவுக்குலாம் நான் விட மாட்டேன். அந்த அளவுக்கு முதல்ல என் ஃப்ரெண்டும் விட மாட்டான். அவன் ஒன்றும் சும்மா கிடையாது, எவ்வளோ பெரிய லாயர்னு தெரியும்ல.
ஓகே டார்லிங், எனக்கு அதான் ரொம்ப கவலையாக இருக்குது. உங்களுக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆணுச்சே, அவனை நான் கொல்லாமல் விட மாட்டேன்.
சரி சரி, பார்த்துக்கலாம், அமைதியா இரு.
இல்லை டார்லிங், உங்களுக்கு ஏதோ ஒன்றுனா அந்த சிவாவை கொல்லாமல் விட மாட்டேன். அது இல்லாமல் அந்த குழந்தை இருக்கே அதையும் கொன்னுடுவேன். என் பழைய மாமனார் மாமியார் அவங்களையும் கொன்றுவேன். யாரையுமே நான் உயிரோட விட மாட்டேன். எனக்கு நீங்கள் மட்டும்தான் முக்கியம், சரியா? உங்களை இந்த அளவுக்கு அவமானப்படுத்தியிருக்கும் போதே எனக்கு ரொம்ப ஆத்திரமாக வருது. நான் உங்களை என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கள்.
மதி, கொஞ்சம் அமைதியா இரு. முதல்ல அந்த பிரச்சனை வந்து முடியட்டும். உடனே இப்போ பண்ணால் நம்ம தான் பண்ணணும்னு தெரிஞ்சிடும். அதனால தயவு செய்து அமைதியா இரு. நீ பாட்டுக்கு ஏதோ ஒன்று சொல்கிறான்னு சொல்லி பண்ணுறான்னு பண்ணி இருக்கிற பிரச்சனையை இன்னும் பெருசாக்காத, சரியா?
ஓகே டார்லிங், ஆனால் அவனை சும்மா விடக்கூடாது. அவன் இப்போ சும்மா விடுவானா? அவன் வந்து என்னென்ன பேசுவான் பாருங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாதா? தெரிஞ்ச விஷயம் தானே. அது எப்படி ஒரு குழந்தைய கடத்திருக்கோம் அப்படின்னா அவன் சும்மா விடுவானா? ஆனால் நம்ம கடத்தலை அப்படிங்கிறவரை லாஸ்ட் வரையிலும் அந்த இதை சொல்லிக்கிட்டே தான் இருக்கும், வேற வழி கிடையாது.
அது ஓகே டார்லிங், எனக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை. உங்களை தேடி போலீஸ் வருதுன்னு நீங்கள் சொல்லிட்டீங்களே, அதுதான் என்னால் தாங்கவே முடியல.
தாங்க முடியலாம் போய் சாவடி. நீ எதுக்கு உயிரோட இருக்க மானங்கட்டவளே. இங்கே சொல்லிப்பா எவன் அப்படியே ஏறி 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 போவோம். சை, என்னதான் இவங்களாம் ஒரு குடும்பம் இங்கே வந்து நம்ம நின்றுட்டு இருக்கோம். என்ன பண்ணுறது, என் ஃப்ரெண்டாக போய் தொலைஞ்சிட்டான். என்னென்ன கேட்டு தொலைகிறதுன்னு எனக்கு தெரியல.
ஓகே மதி, போலீஸ் வரும்போது நீ இங்கே இருக்க வேணாம், நீ உள்ளே போ.
இல்லை டார்லிங், நானும் இருக்கேனே, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியணும்ல.
வேணாம் மதி, நான் பார்த்துக்கிறேன். நான் என்ன உங்கள்கிட்ட போய் சொல்ல மாட்டேன். போ, நீ உள்ளே போயிரு.
ஓகே டார்லிங், நான் உள்ளே போயிருக்கேன், நீங்கள் பார்த்து பேசிட்டு வந்துருங்க.
ஆ சரி. டேய் விஷ்ணு, என்னடா அந்த பக்கம் திரும்பி நீ பாட்டுக்கு ஏதோ யோசிச்சுட்டு இருக்க, என்னாச்சு?
இல்லடா, நீங்கள் ரெண்டு லவ்வர்ஸு, வருங்கால கணவன் மனைவி ஏதோ பேசிட்டு இருப்பீங்க. நான் ஏன் குறுக்க பேசிக்கிட்டு? நான் ஏதாவது பேசினா அப்புறம் உனக்கு பிடிக்காது, எனக்கு அந்த பொண்ணை பிடிக்காது. நான் அப்புறம் என்ன பேச முடியும்? ஏதாவது சொன்னாலும் நீ திட்டுவ, இல்லை கோவிச்சுக்குவ. அதனால தான் நான் பாட்டுக்கு திரும்பி நின்றுக்கிட்டேன்.
டேய் நான் ஏன்டா உன்னை அனாவசியமா திட்ட போறேன்? அப்படிலாம் இல்லடா, அவளை எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா. ஏதோ ஒரு சூழ்நிலையில அவங்க அப்பாவுக்கு வந்து கட்டாயப்படுத்தி கல்யாணம் ஆயிடுச்சு. அவள் மயக்கமா இருக்கும்போது ரெண்டு பேரும் ஏதோ ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்கும் போது ஏதோ பேபி ஃபார்ம் ஆயிடுச்சு. அதனால அவள் என்ன பண்ண முடியும், அவளுக்கே தெரியலன்ட்டு. ஆனால் குழந்தை பிறந்து அதை எனக்கோசரம் விட்டுட்டு வந்துட்டாலே என்ன பண்ண முடியும்? அவளை தள்ளியா வைக்க சொல்ற?
அந்த பொண்ணு நல்ல பொண்ணு இல்லடா. ஒழுங்கா இருந்திருந்தா அங்கேயே இருந்திருக்கலாம் தெரியுமா? ஏன் என்ன சொல்றதோ எனக்கு தெரியல. சரி விடு, நான் என்ன சொன்னாலும் நீ கேட்க போறதில்ல. போலீஸ் எப்போ வரேன்னு சொன்னாங்க?
முன்ன ஃபோன் பண்ணாங்களா, ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்துருவான்னு தான் சொன்னாங்க. அதனால தான் உடனே நான் உனக்கு ஃபோன் பண்ணேன். தெரியல, வந்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
என்கிட்ட நீ சொன்னது மட்டும் தானே உண்மை, மற்றபடி வேற எதுவும் நடக்கல.
ஆமாண்டா, நான் என்ன பண்ணனோ அதை உங்ககிட்ட சொல்லிட்டேனே, அப்புறம் என்ன?
நீ அவனுங்களுக்கு பேசாம ஒரு 5 லட்சம், அதெல்லாம் உனக்கு என்ன காசு? ஆ, நீ இருக்கிற ஸ்டேட்டஸ்க்குலாம் தூக்கி விசிறி இருந்தீங்கன்னா அவனுங்க போலீஸ்ல மாட்டியிருந்தா கூட உன் பேரை சொல்லியிருக்க மாட்டானுங்க. காசு கொடுக்காதனால தான் அவனுங்க இப்போ உன் பேரை சொல்லியிருக்கானுங்க. என்ன தான் பண்றதோ போ.
ஏய் நான் சும்மா கொஞ்சம் இழுக்க விட்டான், அவனுங்களுக்குலாம் எதுக்கு 5 லட்சம்னு சொல்லிட்டு. சரி அப்புறம் மதி சொன்னா கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு கொடுக்கலாம்னு நினைக்கிறதுக்குள்ள இந்த மாதிரி ஆயிடுச்சுடா. நான் என்ன பண்றது?
சரி, அவனுங்கள்ட்ட நான் எப்படியாவது பேசி நீ இல்லைன்னு சொல்லி நான் சொல்ல வைக்கிறேன். சரியா? அவனுங்க கேட்ட காசை நீ கொடுத்துரு.
அப்படி பண்ண முடியுமாடா? நீ பேச முடியுமா? ஆனால் பேசி அந்த மாதிரி பண்ணிட்டேன்னா ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 5 லட்சம் தான் நான் கடாசிடுறேன்.
அதெல்லாம் பண்ணலாம்டா. இந்த லாயர் விஷ்ணுக்கு தெரியாததா? சந்துக்கு வந்து ஓட்டையிலையும் பூந்து வந்துருவானாலாம். சரியா? என் ஃப்ரெண்டு உன்னை விட்டுருவானா அப்படி? அதெல்லாம் பார்த்துக்கலாம் விடு. இதெல்லாம் சும்மா சப்ப மேட்ரு.
இல்லைடா, இது வெளியே தெரிஞ்சால் என் ஸ்டேட்டஸ்க்கு ஏதாவது பிரச்சனை வருமோன்னு கொஞ்சம் யோசனையா இருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
தம்பி, இதை இப்போ யோசிக்கிறத நீ அப்போ யோசிச்சிருக்கணும். என்ன பண்ணுறது, யோசிக்காம சின்ன பிள்ளைத்தனமா எல்லாத்தையும் பண்ணிட்ட. இப்போ யோசிக்கிற. இனிமேவாவது ஏதாவது பண்ணுறதா இருந்தா 1க்கு 100 டைம் யோசிச்சு பண்ணு, புரியுதா?
சரி விடுடா லாயர், ரொம்ப பண்றடா, விடு விடு.
தண்ணிக்குள்ள பார்க்க நீதான் பேச்சு கத்திரண்டு வச்சிருக்கும் கண்ணே சாட்சி.
ஏய் அனு, எப்படி இருக்கு பாட்டு? என்ன திரும்பி கூட பேசவே மாட்ற? என்னதான் நினைச்சிட்டு இருக்க நீ?
ஆ, பாட்டு நல்லா தான் மாமா இருக்கு. நான் என்ன நினைச்சிட்டு இருக்கேன்? நானும் ஒன்றும் நினைக்கலையே. அப்படிலாம் ஒன்றும் இல்லை மாமா, நான் எப்பயும் போல தான் பேசிட்டு இருக்கேன். இல்லை மாமா, எனக்கு உங்க மேல ரொம்ப வருத்தம். நான் அன்னைக்கு வெளியே ஒருத்தவங்கள்ட்ட பேசிட்டு இருந்தேன். அதை நீங்க நேரடி என்கிட்ட வந்து கேட்டிருக்கலாமே. அம்மா கிட்ட வந்து கேட்டு அவ்வளோ சண்டை போட்டிருக்கீங்க. இப்போ வந்து ஒன்றும் தெரியாத மாதிரி என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க. நடிக்கிறீங்களா?
ஏய், நான் வந்து அக்கா கிட்ட சண்டைலாம் போடலையே. நான் பொறுமையாக தான் பேசினேன். நான் ஒன்றும் சண்டைலாம் போட கிடையாது.
எப்படி மாமா நீங்க பொறுமையா பேசினா அம்மா ஏன் என்னை அந்த அளவுக்கு திட்டுறாங்க, அந்த அளவுக்கு கோவப்படுறாங்க? பார்த்து மாமா, கொஞ்சமா போய் சொல்லுங்க சரியா? என்ன நமக்கு இன்னும் கல்யாணமே ஆகல, அதுக்குள்ளே நீங்க என்னை சந்தேகப்படுற அளவுக்குலாம் பண்றீங்க. என்ன பண்றது, என் விதி அப்படி இருக்கு.
ஏன் என் மூஞ்ச பார்த்து பேசவே மாட்ற? என் மூஞ்ச பார்க்கறதுக்கு கூட உனக்கு பிடிக்கலையா?
இல்ல மாமா, அப்படிலாம் இல்லை. நீங்க வெளியே வான்னு சொல்லி கூப்பிட்டீங்க, அதனால வந்தேன். இல்லைன்னா நான் எங்க வரப்போறேன்? நான் வீட்டில் தானே இருப்பேன். நான் யார்ட்டையுமே அந்த அளவுக்கு பேச மாட்டேன்னு உங்களுக்கு தெரியும் தானே?
அப்புறம் எப்படி அன்னைக்கு அந்த வெளியே மட்டும் அந்த ஆளுகிட்ட பேசிட்டு இருந்தா, கையில் ஒரு குழந்தையோட இருக்க ஆளுகிட்ட, அந்த ஆள்கிட்ட மட்டும் பேசுறதுக்கு உனக்கு பிடிச்சிருக்கா?
பாத்தீங்களா, தேவையில்லாத பேசுறீங்க பாத்தீங்களா? அது அந்த குழந்தையோட அப்பா. நான் அந்த குழந்தைய கடத்திட்டு போனவங்கள்ட்ட இருந்து காப்பாத்தினேன், அவ்வளவுதான். நீங்க தான் இப்பயும் இவ்வளோ டவுட் படுறீங்களே. இனிமே இங்க ஒரு நிமிஷம் கூட நிற்க கூடாது. நான் வீட்டுக்கு போறேன் மாமா.
ஏய் அனு, நில்லு.
சீ, இவனா ஒரு மனுஷன் இப்பயும் இவ்வளோ டவுட் படுறான். இவனை கல்யாணம் பண்ணிட்டு நம்ம சீக்கிரமா செத்து தான் போகணும்னு நினைக்கிறேன்.